வணக்கம், ஸ்ரீ நம. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. வெள்ளிக்கிழமை ஆண்களும் சனிக்கிழமை பெண்களும், செவ்வாய்க்கிழமை இவங்க ரெண்டு பேருமே உள்ளங்கையை தலையில் வைக்கக்கூடாது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி வச்சா தோஷம் இல்லை. சூரிய நமஸ்காரம் செஞ்ச பின்னாடி சூரிய உதயத்துக்கு பின்பு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை உள்ளங்கை எடுத்து தலையில் வச்சுக்கக்கூடாது. ஏதாவது ஒன்றுன்னா நம்ம தலையில் அடிச்சுக்குவோம், இப்படி தலையில் தலை தலையை அடிச்சுக்குவோம். சிலதுக்கெல்லாம் ஏதாவது கோபம் வந்தால் ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஐயோ என் தலையெழுத்து பார் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் தவறு, பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதே போல் தூங்கும்போது இந்த தவறை செய்யாதீங்க. கன்னத்தில், தலையில், தாடையில் இப்படியெல்லாம் வச்சு தூங்குவாங்க. அப்படி தூங்குறவங்களுக்கு கஷ்டம் விடாது. தொடர்ந்து அவங்க அந்த கவனத்தில் இருந்து விலகணும். இந்த மாதிரி தூங்கும்போது கண்டிப்பாக அவங்க குடும்பத்தில் தொடர்ந்து கஷ்டமும் நஷ்டமும் தரித்திரமும் கண்டிப்பாக பிடிக்குங்க. அதனால் இந்த மாதிரி செய்கையோட தூங்க வேண்டாம். அதே போல் காலையில் எழுந்த உடனே இந்த ரெண்டு கையை எடுத்து நல்லா தேய்ச்சிட்டு இப்படி உள்ளங்கையை பார்த்து அப்படியே கண்ணில் ஒத்திக்கணும். எதுக்காக? இந்த உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயார், சரஸ்வதி தாயார், சக்தி அம்மா, காளியம்மன், இவங்க இந்த மூன்று அன்னையர்களும் மூன்று பெரிய சக்திகளாக நம்மளுடைய உள்ளங்கையில் இருக்காங்க. காலையில் எந்திரிச்சதுமே நல்லா கை தேய்ச்சி நல்லா கண்ணில் ஒத்திட்டு, இறைவா அம்மா இந்த நாள் எனக்கு நல்ல நாளாக இருக்கணும், நான் யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது, நான் செய்யக்கூடிய வேலை நல்லா இருக்கணும், நான் வெளியில் போயிட்டு வரும்போது பத்திரமா போயிட்டு வரணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட தினசரி நீங்கள் செஞ்சுட்டு வந்து பாருங்கள். உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதனால தான் காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல நம்ம கால் கீழே பாதத்தை கீழே வைக்கிறதுக்கு முன்னாடி பூமாதேவி கிட்ட வணக்கம் சொல்லிக்கிறோம். அம்மா, இந்த பூமி பூமாதேவிக்கு சொந்தம், அனைத்துமே அவளுக்கு சொந்தம். அப்போது நாம் அவளோட குழந்தை. அப்போ இந்த பூமியில் கால் படும்போது அம்மாவுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு காலை வைக்கிறது. அதே போல் ரெண்டு கை நல்லா தேய்ச்சிட்டு அம்பாலை நல்லா வேண்டிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை முதல்ல வேண்டிக்கோங்க, முன்னோர்களை வேண்டிக்கோங்க. உள்ளங்கையில் முப்பெரும் தேவியரும் இருக்காங்க, மூன்று தேவிகளும். அந்த மூன்று தாய்களையும் நல்லா வேண்டிக்கோங்க.
எல்லா நேரத்திலையும் இந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள், நேர்மறையான விஷயங்களை எடுத்து கொடுக்கும், அள்ளி கொடுக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணங்களானது உங்களுக்கே திரும்பி வரும். அதனால தான் இந்த பிரபஞ்சத்தை சில பேர் சொல்லுவாங்க காந்த சக்தி முறை. நம்ம இப்போ நீங்கள் மூக்கை இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூக்கில் வெளியில் பார்த்தா ஒரு அவுட்லைன் தெரியும். அதே மாதிரி நம்ம உடம்புல ஒரு அவுட்லைன் இருக்கும், அது ஆரா. அப்போ இந்த ஒரு ஒளி வட்டத்தை நாம் எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ண, தியானம்ங்கிற முறையில் தவம்ங்கிற முறையில் எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ண நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும், ஆயுளும் அதிகமாகும். அதாவது 2 வேளை சாப்பிட்றது, ஒரு வேளை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. 3 வேளை சாப்பிட்றது பசிச்சா சாப்பிட்டா போதும். உடம்புக்கு தேவையான அளவுக்கு பசிக்கு சாப்பிட்டா போதும். பசி இல்லாமல் சாப்பிட்டா நோய் தானே வரும். உடம்புல இருக்கிற கழிவுகள் தெளிவாக வெளியில் போகணும். தண்ணி நிறையா குடிக்கணும். மனசை சுத்தமாக வச்சுக்கணும். உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். எண்ணங்களை தூய்மையாக வச்சுக்கிட்டாலே போதும். அதனால தாங்க பெரியவங்க சொல்லுவாங்க, தலைக்கு கை வைக்கிறது நாம் சனிக்கிழமை பெண்கள் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிப்பாங்க. எண்ணெய் வைக்கிறப்ப தலைக்கு கை வச்சா போதும். சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது நாம் பெரியவங்களை பார்த்து வணக்கம் சொல்லும்போது தலைக்கு மேலே கடவுளை கும்பிடும்போது தலைக்கு மேலே கை வச்சு கும்பிடுவோம். தலைக்கு குளிக்கும்போது தலையில் உள்ளங்கை தலையில் படலாம். இதை தவிர வேறு எந்த நேரத்துலையும் ஒருத்தருடைய உள்ளங்கையானது தலையில் படக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. நம்முடைய முன்னோர்கள் சொன்ன சாஸ்திரம் கடைப்பிடிச்சிட்டு தான் வந்திருக்காங்க எல்லாருமே. நாம் விட்டு போன சில சாஸ்திர முறைகளை யாராவது ஒருத்தர் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மற்றவர்களுக்கு அதை பகிர்ந்து கொடுக்குறோம். புரியிறவங்களுக்கு புரியும், எடுத்துக்கிறவங்க எடுத்துக்குவாங்க. நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லாரும் சந்தோஷமாக நல்லா இருக்கணும். அவங்கவுங்க குடும்ப சேமத்தோட சந்தோஷமாக சகலவிதமான சௌபாகியங்களோட செல்வ செழிப்போட பூரண ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணுங்க. சிவாய நம.